சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். இன்னைக்கு ஆண்டாளுடைய திருப்பாவை ஸ்ரீவிரதத்தில் பதினாலாவது பதிமூணாவது உற்சவம். தோழிகளை எழுப்பிண்டே வர்ற கிரமத்தில் நேற்றைய தோழி கைங்கரியத்துக்காக போயிட்டா. அதனால் கைங்கரி கர்மம் கைங்கரியத்திலே புகும் அப்படின்னு சுவாமி சாதிக்கிறார் மணவாள மாமுனிகள். கர்மம் வந்து கைங்கரியத்திலே புகும் அப்படின்னாக்கா நாம் வேண்டிய செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட காரியத்தை நாம் எங்காவது ஒரு இடத்துல தளர்த்தினோம் அப்படின்னா அதுக்கு பாப்பம் உண்டு. அதே சமயம் எம்பெருமானுடைய கைங்கரியத்துக்காக அவனுடைய உற்சவத்துக்காகவோ அவனுடைய கைங்கரியத்துக்காகவோ அவனுடைய அடியார்களுக்காகவோ ஒரு கைங்கரியம் பண்ணும் பொழுது நாம் பண்ண வேண்டிய கடமை தவறினா அதுக்கு தோஷமில்லை அப்படிங்கிற சாஸ்திரம். அதான் நேற்றைய பாசுரத்தில் அனுபவித்தோம். கனைத்திலங்கத்தருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து மொழி வழியே நின்று பால் சோற, அந்த கன்றை நினைத்து நினைத்து இந்த பசு பாலை கீழே சுரந்து அந்த பாலெல்லாம் வீணாகி சேராயிடுத்து அப்படின்னா. இதில் ஆச்சாரியாலாம் என்ன பண்ணுவா அப்படின்னாக்கா, மகான்கள் எல்லாம் இந்த சேதனர்களை பார்த்து இப்படி இருக்காளே இப்படி இருக்காளே அப்படின்னு அவள் மேலே தாப்பப்பட்டு அவள் வரலைன்னா கூட இவா போய் அவளை இழுத்து நல்லதை சொல்லி எம்பெருமான் இடத்துல சேர்க்கிறா. அந்த எம்பெருமான் என்ன பண்ணுறா அப்படின்னா பரமபதத்தில் சும்மா உட்கார்றதில்ல. அங்கேயும் அவன் இவாளை என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம், இந்த ஜீவன்கள்லாம் இப்படி போய் திண்டாடின்னு இருக்கே இந்த பூலோகத்தில், நாம் வந்து இவாளெல்லாம் நன்னா இந்த கர்மாவை கழிச்சுட்டு அனுஷ்டானங்களை சரியாக பண்ணி புண்ணிய காரியங்களை பண்ணி நம்ம இடத்துல வரணும்னு வேதத்தை கொடுத்தோம். வேதத்தை புரிஞ்சிக்கல. அதுக்கப்புறம் இதிகாச புராணாதிகள்லாம் அவதரித்து ஏற்படுத்தினார். அதை வேதத்தை சொன்னால் புரியல, அதனால் அதை வந்து நடிச்சும் காமிச்சார். இப்படி தான் இருக்கணும், என்னதான் பண்ணணும் அப்படின்னு அவதாரங்கள் பண்ணி கீழே வந்தார். ராமனா வந்தார். தர்மம் எப்படி இருக்கணும் ராமன் சொல்லி கொடுத்தார். சூக்ஷ்மமாக எப்படி இருக்கணும்னு கண்ணனா வந்து சொல்லி கொடுத்தார். தர்மத்தை உபதேசம் பண்ணினார். அப்படி பண்ணியும் இந்த ஜீவன்களுக்கு அது ஏற்கலை, இவனால் ஃபாலோ பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணுறார், ஆச்சாரிய பெருமக்களை அனுப்புகிறார். அவர் தான் நம்ம ஆழ்வார்கள் ஆச்சாரியாலாம் அனுப்பிச்சு அவர் எம்பெருமான் எப்படி நமக்காக தோல் கண்ணுக்கு இறங்குமா போலே அப்படிங்கிறார் சுவாமி சொல்கிறாருங்க. அந்த நாளில் இப்போ கூட இருக்குது, அந்த சில மாடு இப்போ கண்ணு ஈண்ட உடனே அந்த கண்ணுக்குட்டி செத்து போயிடும். அப்போ பால் கறக்கணுமே, அது என்ன பண்ணுவாங்க, மடி கட்டிக்க முடியலையா, அதனால் அந்த கண்ணை தோல் அடைச்சி வச்சுருப்பா பொம்மை மாதிரி. அந்த தோல், அதான் தோல் கண்ணுக்கு இறங்குமா போலேங்கிறாருங்க. அந்த பசுக்கு தெரியும் நம்ம குட்டி செத்து போயிடுதுன்னு தெரியும், அது உயிரோட இல்லைன்னு தெரியும். ஆனால் அதோட அந்த சுரூபம் இருக்கு இல்லையா, அந்த தோலுக்குள்ளே வைக்கோல் அடைச்சி குச்சியெல்லாம் வச்சு அதை நிறு நிறுத்தி கையில் வச்சுட்டே போ கொண்டு போவா. அதை காமிச்சு காமிச்சு பாலை கறப்பாளாம். அதே மாதிரி கர்மானுஷ்டான யோகிதைகளெல்லாம் இவாளுக்கு கிடையாதுன்னு எம்பெருமானுக்கு தெரியும். இவாளால் நாம் சொன்னதை ஃபாலோ பண்ண முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் இந்த தோல் கண்ணுக்கு இறங்குமா போலே எம்பெருமானும் நாம் ஏதாவது ஒரு இடத்துல அவனை பற்றி ஒரு சின்ன வார்த்தை அவனை நினைக்காம கூட யாரையோ பார்த்து கோவிந்தான்னு கூப்பிட்டோம்னா என்ன கூப்பிட்டான்னு அவன் கணக்கு எழுதிக்கிறான். யாருக்கோ ஒருத்தனுக்கு பேர், அவனை பார்த்து கோவிந்தான் கோ அந்த கோவிந்தனை நினச்சி கூப்பிடலை, தெருவில் போகிறவனை பார்த்து கோவிந்தா வாடான்னு கூப்பிடுவான். நீ எங்கடா போகிற? நான் ஸ்ரீரங்கம் போகிறேன் பேரை சொன்னான், என் ஊரையும் சொல்லிட்டான்டா அப்படின்னு அப்படி எழுதிப்பானான். பேரை மாத்திரம் சொன்னா போகிற ஊரையும் சொல்லிட்டான். அப்போ திருவரங்கம் போகிறேன்னு அங்கே எதுக்கோ இவன் வியாபாரத்துக்கு போவான், இல்லை பொண்ணை கொடுத்துருப்பான், ஏதோ சொந்தக்காரால பார்க்க போவான், போயிட்டு அப்படியே வந்துடுவான், நம்பெருமாளை சேவிக்கவே மாட்டான். ஆனால் என் ஊருக்கு என் க்ஷேத்திரத்துக்கு வந்தான்னு பானான், என் க்ஷேத்திரத்துக்கு வந்துட்டான் அவன், கணக்கு எழுதிக்கோ அப்படிம்பான். அப்படி எம்பெருமான் கனைத்து கனைத்து கனைத்துன்னா அந்த கண்ணுக்காக இது துடிக்கிறது இந்த மாடு. அப்படி எப்படி அந்த பால் சுரக்கிறதோ அதே மாதிரி கருணையை சுரக் சுரப்பான் எம்பெருமான். எம்பெருமானை போல ஆச்சாரியால் நமக்காகவே இங்கே அவதரித்து நமக்காகவே பல கிரந்தங்களையும் பண்ணி அருளிச்செயலை பண்ணி ஆழ்வார்கள் பண்ண அருளிச்செயலுக்கு இவாளெல்லாம் வியாக்கியானம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நம்மளை கரையேற்றாலே அவளைத்தான் சொல்கிறதாக அமைஞ்சிருக்கு அந்த பாசுரம் கனைத்திலங்கத்தருமை. அப்படி ஜீவ ஜீவனை உத்தாரணம் பண்ணுறதுக்காகவே இருக்கிறவா ஆழ்வார் ஆச்சாரியால் எல்லாரும் அவளை எழுப்புறதாக அந்த பாசுரம் அமைஞ்சது. புல்லின் வாய்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கித்து புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கல்லந்தவிர்ந்து கலந்து ஏலோரெம்பாவாய். எம்பெருமானுடைய லீலைகளை சொல்லிகிட்டே வர்ற கிரமத்தில் எல்லா பாசுரத்துலேயும் ஒவ்வொரு லீலைகளை சொல்லிகிட்டே வர்றா நாச்சியார். வரிசையாக பூதனையிலேருந்து ஆரம்பித்து சகடாசுரன், கேசவன், கேசிங்கிறதான அந்த குதிரை வடிவில் வந்தவன், மாவாய் பிளந்தான், மல்லரை மாட்டிய தேவாதி தேவன், இப்படிலாம் வரிசையாக சம்ஹாரங்கள் சொல்லிகிட்டே வர்ற கிரமத்தில் இன்னைக்கு புள்ளின் வாய் கீண்டான் அப்படின்னா இந்த கொக்கு வடிவத்தில் ஒருத்தன் வந்தானா. கண்ணன் எப்பவுமே என்ன பண்ணுவான், விளையாடிகிட்டே இருக்கிறச்ச ஏதாவது ஒரு வஸ்துவை பார்த்தா அதை மாதிரி விளையாடுவாளாம். தவளை ஏதாவது பார்த்துட்டா தவளை மாதிரியே குதிப்பாளாம். இந்த பையன் குதிக்க, அதுக்கு மேலே இன்னொருத்தன் குதிக்க, இப்படியே விளையாடுவாள். காக்காவை பார்த்துட்டா காக்கா மாதிரி கத்திகிட்டே அப்படி சுற்றுவாளாம். அதே மாதிரி இந்த கண்ணும் பசுவும் மாதிரி நான் குட்டிடா நீ பசுடா அப்படின்னு இப்படி ஒரு விளையாட்டு. அன்னைக்கு என்னாச்சு அப்படின்னாக்கா, ஒரு வினோதமான பறவை, அதாவது கொக்கு நாரை தான். நாரைன்னா இவ்வளோ தானே இருக்கும், இவ்வளோ இருக்கும் அவ்வளோதான். அது இருக்குது அஞ்சாறு அடி உயரத்துக்கு பிரம்மாண்டமான ஒரு நாரை வருது. எப்போவுமே வித்தியாசமாக பார்த்தா இந்த யாதவர்களுக்கும் குதூகலம், கண்ணனுக்கும் குதூகலம், குஷி வந்துடும். அங்கே பாருடா என்னமோ வருது அப்படின்னா ஒருத்தன், அதை பார்த்தா வர்றது ஏன் யானை வருதுடா அப்படின்னா ஒருத்தன், யானை இல்லைடா அது வேற ஏதோடா அப்படின்னா. அப்புறம் பார்த்தா அப்புறம் கண்ணன் வா, அது ஒன்றும் இல்லைடா அது ஒரு கொக்குடா அப்படின்னா, அது வித்தியாசமாக இருக்கே அப்போ அதை பிடிச்சி விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் என்ன பண்ணினா, கண்ணனுக்கு தான் தெரியுமே இப்படியெல்லாம் வந்தாக்கா அசுரால் தான் வரான்னு வரிசையாக அதை பண்ணிகிட்டே வரான், சம்ஹாரம் பண்ணிகிட்டே வர்ற கிரமத்தில் போய் விளையாடுறான். விளையாடின உடனே என்னாச்சு அப்படின்னாக்கா, அந்த பகாசுரன் அவனுக்கு பேர், கொக்கு மாதிரி வந்தான். தன் பெரிய அழகுனால கண்ணனை முழுங்கி விட்டான். கண்ணனை முழுங்கின உடனே என்னாச்சுன்னா, கழுத்துக்கு போனவன் நெருப்பாக சுட்டான், கக்கி விட்டான் திருப்பி. கண்ணன் உள்ளே முழுங்க முடியல, அப்படி நெருப்பாக சுடுறான் கண்ணன். முழுங்கி துப்பினான். துப்பின உடனே என்ன பண்ணினா கண்ணன், பெரிய அஞ்சடி உயர கொக்குன்னா எவ்வளோ நீளம் இருக்கும் அந்த அழகு, அந்த வாய், அதை அதை ஒரு கீழே இருக்கிற மூக்கை காலில் மிதிச்சுட்டான், ரெண்டு கையினால் மேல் மூக்கை கிழிச்சிட்டான். அதான் புள்ளின் வாய் கீண்டானே அப்படின்னு கிழிச்சு எறிஞ்சானா, ஒரு திருவடியினால் ஒரு அழகை மிதிச்சான், மேலே இருக்கிற அழகை து கையினால் அப்படி பறித்து எறிஞ்சானா. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே அப்படிங்கிற ரெண்டு சரித்திரம் இங்கே சொல்கிறான். முன்பாசுரங்களை ராமனை சொன்னான், அதுக்கு முன்னே கண்ணனை தனித்தனியாக சொல்லிட்டு வந்த நாச்சியார் இன்னைக்கு ரெண்டு பேரையும் சேர்த்து அனுபவிக்கிறா. புள்ளின் வாய் கீண்டான் நம்முடைய கண்ணன். பொல்லா அரக்கன் யார் அப்படின்னா ராவணன். ரெண்டு அரக்கர் இருந்தார் இலங்கையில், ராவணன் விபீஷணன். இவன் பொல்லாவாதன்னா அவன் நல்லவன். அதனால நல்ல அரக்கன் ஒருத்தர் தான், பொல்லா அரக்கன் ஒருத்தர் தான். ஆனால் சொல்றார் பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தான் அப்படின்னா, ஏன்னா ராமனுடைய யுத்தம் ரொம்ப அனாயாசமாக நடந்ததுன்னு வால்மீகி சொல்றார். அந்த ஒரு இடத்துல தான் கோபம், சினத்தினால் தென்னிலங்கை கோமான அன்னைக்கு அனுபவிச்சோம் இல்லையா, அனுமாரை அடித்த அந்த க்ஷணத்துல தான் கோபம் வந்தது. அந்த யுத்தம் தான் பலமாக நடந்தது. மித்ததெல்லாம் எப்படின்னா விளையாட்டா புல்ல கிள்றதுக்கு என்ன பண்ணணும், அப்படி சிரமப்பட்டு இப்படி அதுக்கெல்லாம் சிரமப்படுவாளா என்ன, லேசாக பேச்சு வாக்கில் அப்படி கிள்ளி போட்டுகிட்டே இருப்பா இல்லையா. அதே மாதிரி கிள்ளி களைந்தான் அப்படின்னா பொல்லாரக்கனை ராவணனை சுலபமாக கிள்ளி களைந்தான். அப்பேற்பட்ட எம்பெருமானை நாமெல்லாம் பாடி போகிறோம் இல்லையா. அவர் கிள்ளி களைந்தானின் கீர்த்திமை பாடி போய், அவனுடைய கீர்த்தி புகழ் இருக்க அந்த புகழை நாமெல்லாம் பாடின்னு வரோம். பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார் அப்படின்னா உடனே உள்ளே இருந்தவள் கேட்டா, எல்லாரும் வந்தாச்சா, உன் குரல் மாத்திரம்தானே கேட்குறது அப்படின்னாவ. இந்த பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார், எல்லாரும் வந்தாச்சுப்பா, நீ ஒருத்தி தான் இன்னும் வரல. பாவை களம் அப்படின்னாக்கா நெல்லுக்கு முச்சி வச்சா நெற்களம்னு சொல்லுவோம், சண்டைக்கு எல்லாரும் குமிகிற இடம் போர்க்களம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இவ திருப்பாவை நோன்பு நோக்கிறதுக்காக கூடியிருக்கா இல்லையா, அது ஒரு களம், அதனால பாவை களம் அப்படின்னா சின்ன சின்ன சிறுமிகள்லாம் சேர்ந்த களம், அவள் பாவையாக இருக்கிறதுனால பாவை களம். இவாளோ திருப்பாவை நோன்பு நோக்கிறா, அதனால திருப்பாவை நோன்பு நோக்கிற களம். அதனால எல்லாரும் வந்து நின்னா பாவை களம்புக்கார். உடனே சொல்றா, உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி, இன்னும் விடியலை, அதனால கொஞ்சம் நான் தூங்கிட்டு வரேன் அப்படின்னா. விடிஞ்சதுக்கப்புறம் போகலாம், விடியறதுக்கு முன்னே வந்தால் இந்த அசுராலாம் எங்கேயாவது ஒளி ஒளிஞ்சிட்டு உட்காந்துருப்பா, கண்ணன் எந்திரத்ததுக்கப்புறம் தான் போகணும் வெளியில், அதனால் விடிஞ்சதுக்கப்புறம் போகலான்னா வெள்ளி எழுந்தது அப்படின்னாவ. சுக்ரோதயம்னு ஒன்று உண்டு, காத்தால விடி வெள்ளின்னு சொல்கிறோம் இல்லையா, விடியறதுக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரம் தெரியும், அந்த சந்திரனும் நட்சத்திரனும் அப்படி சேர்ந்து தெரியவா சில சமயம். அந்த விடிவெள்ளி அப்படி இருக்கும். அப்போ சூரியன் உதிக்கும் போது இது இந்த விடிவெள்ளி அஸ்தமிக்கும். வியாழன்னு ஒரு கிரகம் இருக்குது, அந்த வியாழன் அப்படி மேலே எப்படி சூரியன் வந்தோடனே சந்திரன் அஸ்தமிக்கிறதோ அதே மாதிரி சந்திரனோட இருக்கக்கூடிய அந்த வெள்ளி அந்த வியாழன்கிறதான குரு கிரகம் அப்படி எந்திருந்தோடனே இது மறையுமா. அதான் சொல்கிறான், வெள்ளி வெள்ளி எழுந்தது வியாழம் உறங்கித்துனா, வெள்ளி கிளம்பினது இந்த வியாழன்கிற கிரகம் அஸ்தமிச்சது அப்படின்னா. அதனால் அந்த விடி வெள்ளி அப்படி தோன்றும் சூரிய உதயத்துக்கு முன்ன, அது தெரியலையா உனக்கு அப்படின்னா. சூரியன் உதிக்க போகிறார், அதுக்கு உபமானமாக இங்கே சொல்கிறார், வெள்ளி எழுந்தது, வெள்ளி உதிக்க போகிறது, இந்த குரு கிரகமான வியாழன் உறங்க போகிறது, அஸ்தமிக்க போகிறது, அதனால் நீ எந்திருந்து வா அப்படின்னா. அவள் எந்திருக்கவே இல்லை. உடனே சொல்கிறா, பு புல்லும் சிலம்பின கான் அப்படின்னா அந்த பறவைகள்லாம் பேசுகிறதே அதெல்லாம் பகவன் நாமா சொல்கிறதே அது உனக்கு கேட்கலையோ அப்படின்னா. ஏன்னா நாச்சியாருக்கு எப்பவும் பார்த்தாலும் இந்த கிளி கையில் வச்சுன்னு இருப்பா. மென்னடை எண்ணம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவாந்தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் புருகர் கண்ணினை துஞ்சா இன் அடிசிலொடு பாலமுதூட்டி எடுத்த என் கோலக்கிளியே உன்னோடு தோழமை செய்வன் குயிலே அப்படின்னா. குயிலை பார்த்து பத்து பாசுரம் பாடுறா நாச்சியார். அந்த குயில் போ தூது அனுப்புகிறான், திருவேங்கடவன்ட்ட தூது அனுப்புகிறான். நான் ஒருத்தி இங்கே பேசின்னு இருக்கேன், அங்கே போய் சொல்லு, அவனுக்காக காத்துன்னு இருக்கேன் அப்படின்னு அந்த குயிலை தூது சொன்ன உடனே அது கேட்டதை எனக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னு கேட்டதா அது அந்த குயில். நான் நாச்சியார் சொல்கிறா, மென்னடை எண்ணம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் அன்னங்கள்னா அப்படியே விளையாடுறதா ஸ்ரீவில்லிபுத்தூரில்.
அந்த மெல்ல நட போட்டு அண்ணன் நடக்கும், வேகமாக நடக்காது. அதனால யாராவது அண்ணன் அண்ணன் நட போட்டு வரைய சொல்கிறோமோ இல்லையா, அன்னங்கள் வேகமாக போகாது, மெதுவாக ஆடி ஆடி தான் வரும். அதனால் அப்பேரி மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூரில் இருக்கிற ஸ்ரீ பெரு நம்ம வடபத்திரசாயி பெருமாள் இருக்காரு, உறைவாந்தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால், அவன் நான் திருவடி சேர்வத ஆசையினால் நான் கண் தூங்கவே இல்லை. பொருகையர் கண்ணினை துஞ்சா அப்படின்னா எப்போ பார்த்தாலும் தூக்கமே இல்லை, விரக தாபத்தில் கண்ணீர் விட்டுண்டே இருக்கேனே, அதை வந்து நீ போய் சொல்லு அப்படின்னா. ஆனால் இது என்ன கொடுப்பேன்னு கேட்டேன் இல்லையா, அதை சொல்கிறா. இன்ன இன் அடிசிலோடு அக்கார அடிசிலோடு பால் அமுது ஊட்டி இதெல்லாம் ஊட்டி ஒருத்தியை வளர்க்குறா வளர்க்குறா யார் அப்படின்னா எடுத்த என் கோலக்கிளியினா. அவள் கையில் ஒரு கிளி வச்சிருக்கா இல்லையா, அந்த கிளியக்கு அக்கார வடிசல் கொடுத்து கொடுத்து வளர்க்குறாளாம். இன்னும் அமுது ஊட்டி, இப்போ இன் பால் அமுது ஊட்டி, பால் அமுதுன்னா பால் சாதம் க்ஷீரான்னம் அக்கார வடிசல்னு தமிழில் சொல்கிறோம். அந்த பால் அமுது ஊட்டி ஊட்டி வளர்த்து அதோட வெறும் வளர்க்கலை, கோவிந்த நாம சொல்லி வளர்த்துருக்கா. நாச்சியாருக்கு என்னைக்காவது ரொம்ப தாபம் அப்படியே கண்ணனை நினச்சி மயங்கிடுவா. அப்படியே விழுந்த உடனே இந்த கிளி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, அதுக்கு தான் காது கிட்ட வச்சுருப்பா. நீங்கள் சேவிச்சிருக்கீங்களா? எல்லா நாச்சியாருக்கும் கை இங்கே இருக்கும், எல்லா சன்னதிலையும் பாருங்க, எல்லா தேவியிலும் கை இங்கே தான் வச்சுருப்பா. நான் நாச்சியார் மாத்திரம் இப்படி இருக்கும் அவளுக்கு கை, இந்த காதுக்கு நேராக இருக்கும். ஏன்னா இது கோவிந்தா சொல்லிகிட்டே இருக்கும். நாச்சியாரோடைய கிளி இவளுக்கு எப்பெல்லாம் வாட்டம் வருதோ அப்போ அது கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாங்குமா. உடனே இவளுக்கு டானிக் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், உடனே புத்துணர்ச்சி வந்துடும், உடனே பாட ஆரம்பிச்சிடுவா. அந்த விரகத்தில் அப்படியே கீழே மயக்கமாகும்போது இந்த கிளிக்கு உதவி பண்ணும். அதனால் வெறும் வளர்க்கலை, அவளை நான் பாலை முதுவிட்டி கோவிந்த நாமத்தோடு வளர்த்துருக்கேன், அப்பேற்பட்ட கிளியாக்கும். நீ போய் கோவிந்தன் இடத்துல போய் சொல்லு இவள் தவிக்கிறா அப்படின்னு. அது சொல்லிட்டு வந்த உடனே இந்த கிளியை உனக்கு நான் ஃப்ரெண்டாக்குறேன், உன்னோட தோழமை கொள்ளுவேன் அப்படின்னா. இப்பேற்பட்ட கிளிக்கு நீ ஃப்ரெண்டுன்னு சொன்ன சொல்லிட்டா உனக்கு எவ்வளோ மகத்துவம் அப்படின்னா. அதனால் அந்த பறவைகளோட நிறைய பேசுவாளாம் நாச்சியார். அதனால் பறவைகளை பற்றி நிறைய சொல்லிகிட்டே வரா. இன்றைக்கும் சொல்கிறா, புல்லும் சிலம்பினகான். இந்த புல் பறவைகள்லாம் பேசின்னு இருக்கே அது உனக்கு கேட்கலையோ. புல்லும் சிலம்பினகான் போதரை கண்ணினாய். போதுன்னா தாமரை, அரின்னா மான். தாமரை போன்ற சிகப்பான மானை போல குரு குரு குருன்னு பார்க்கக்கூடிய மான் ரொம்ப அழகாக குரு குருன்னு பார்க்கும். அந்த மானுடைய பார்வை ரொம்ப அழகாக இருக்கும். அது பார்க்க ரொம்ப ஷார்ப்பாக பார்க்கும். குரு குருன்னு பார்க்குறான்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி பார்க்கும். அதனால் சொல்ல தாமரை போன்ற மான் போன்ற கண்படைத்தவளே போது அரி கண்ணினாய் நீ தூங்கலாகுமோ? நாமெல்லாம் நீராட்ட ஆடணும்னு அன்னைக்கு பர்ஜன்ய தேவனே வந்து எனக்கு என்ன கட்டளைன்னு கேட்டால் மழை நன்னா வாழ உலகினில் பெய்திடான்னு சொன்னோம். அவன் பொழிஞ்சு நம்ம யமுனை பூரா ஜல சமிருத்தியாக இருக்குது, அதில் போய் ஸ்நானம் பண்ணாமல் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ நீ தூங்கலாமோ? நம்ம காத்தால எந்திருந்து குள்ள குளிர அவிங்கி ஸ்நானம் பண்ணணும்னு சாஸ்திரம்.
நாம் குளிக்கிறதெல்லாம் இது வந்து சாதாரண குளியல் இல்லை, ஸ்நானம் கிடையாது. இது ஏதோ தொடச்சிக்கிறோம் அவ்வளோதான். டப்புல குளியல்லாம் இதெல்லாம் சாஸ்திரம் ஒத்துக்கவே இல்லை. அமுங்கி குளிக்கணும்னு சாஸ்திரம், அதுதான் குளியல். ஸ்நானம்னாக்க முங்கி எந்திருக்கணும், அப்போ தான் சுத்தம்னு சாஸ்திரம் சொல்கிறது. சாஸ்திரம் ரொம்ப நம்ம பார்த்தோம்னா நம்மளாம் ஒன்றுமே ஃபாலோ பண்ணலை, நம்ம முடியவும் முடியாது, இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்படி இருக்குது. அதனால் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு தீர்த்தத்தை விட்டுண்டா அது கங்கா ஸ்நானத்தை சமம். அது நாமந்தான் நம்மளை சுத்தம் பண்ணுறது, தீர்த்தம் இல்லை. அதனால் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. அதை ஸ்நானம் பண்ணுறதே நாமம் சொல்லி தான் குளிக்கணும். படபடபடன்னு இனத்தையும் நினச்சிட்டுலாம் விட்டுறக்கூடாது. சில பேர் என்னமோ பண்ணிட்டு யாரையோ வஞ்சிட்டுலாம் தலையில் விட்டுப்பா. அந்த வசவுபுறம் நமக்கு தான், அவளுக்கு இல்லை. ஆமாம், அதனால் தீர்த்தத்தை எடுத்தால் கோவிந்த நாமா சொல்லணும், தீர்த்தத்தை தொட்டுண்டே கோவிந்த நாமா கொஞ்சம் நேரம் சொல்லணும். அந்த தீர்த்தத்தை பெருமாளுடைய திருவடி தீர்த்தமாக நினச்சிடும். எப்படி திருவிக்ரம அவதாரத்தில் பிரம்மா தீர்த்தம் அப்படி விடும்போது அப்படி தெரிச்சா இல்லையா, அங்கேருந்து விழுறான்னு நினச்சிக்கணும், தியானம் பண்ணணும், திருவிக்ரமனை நினைக்கணும். ஸ்நானம் பண்ணும்பொழுது உலகளந்த பெருமாள் நிற்கிறார், நம்ம திருவடியில் நிற்கிறோம், பிரம்மா இப்போ தீர்த்தம் விட்டுட்டார், நம்ம தலையில் விழுறது அப்படி நினச்சி ஸ்நானம் பண்ணணும். அதுதான் கங்கா ஸ்நானம்ங்கிறது. திருவடி கோவிந்தனோட திருவடி தீர்த்தத்தில் தான் ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கணும். நம்ம கப்புலேயே கோவிந்தன் திருவடி நினச்சின்னு விட வேண்டியதான். அந்த தீர்த்தமும் கங்கை ஸ்நானம் என்ன பாவம் தானே. நம்ம என்ன நினைக்கிறோமோ யதாபாவம் தத் பவதின்னு என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதனால் எம்பெருமானை நினச்சிட்டே தான் ஸ்நானம் பண்ணணும். மந்திரம் மந்திரம்லாம் ஸ்நானம் நிறைய சொல்லிருக்கு. ஆனால் எல்லாருக்கும் மந்திரம் தெரியுமோ, சொல்ல முடியுமோ? காத்தால ஒரு அரை மணி நேரம் பாத்ரூமில் நின்று இப்படி மந்திரம் சொல்லிகிட்டு இருந்தா அடுத்த காரியம் எங்கே போகிறது? இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த நாளில் பண்ணினா ஒன்றரை மணி நேரம் ஆகும் ஸ்நானம் பண்ணி வெளியில் வர்றதுக்கு. இப்போ நம்ம அவசரத்தில் இருக்கோம், பத்து நிமிஷத்தில் பல் தேய்ச்சி குளிச்சுட்டு வரோம் இல்லையா? அதனால் அப்போ அதுக்கு என்ன சுத்தி நமக்கு, அது நம்ம நினச்சி பார்த்தோம்னா நம்ம சுத்தம் எப்படி அடையிறது? அப்போது கோவிந்த நாமா தான். கோவிந்தா கோபாலா ராமா கிருஷ்ணா எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி அந்த தீர்த்தத்தை தொட்டு அபிமந்திரணம் பண்ணி எம்பெருமானுடைய திரு திருவடி தீர்த்தம் அங்கே வந்துட்டு நினச்சிட்டு நினச்சிட்டு மேலேருந்து நமக்கு விழற மாதிரியே நினச்சிட்டே விட்டுக்கணும். திருவிக்கிரமனோட திருவடியிலேருந்தே விழறதுன்னு நினச்சிக்கணும். ஆனால் சொல்கிறா மந்திர ஸ்நானம் குள்ள குளிர குடைந்து நீராட வேண்டும் சாஸ்திரம். அதான் சொல்கிறா குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ நீ தூங்கலாகுமோ பாவாய் எந்திருந்து வாடு நன்னாளாள். இன்னைக்கு என்ன நாள், அருமையான நாளாச்சே. ஏன் அப்படின்னா கண்ணனை சேவிக்க போகிறோம் இல்லையா? கண்ணனை சேவிக்க போகிறோம்னா அது எப்பேற்பட்ட நாள். வாழ்க்கையில் டைரி எழுதுகிறவாள்லாம் முக்கியமான நாள்லாம் பெருசாக எழுதி வச்சுப்பா, அண்டர்லைன் வேறு பண்ணுவா இல்லையா? அது முக்கியமான நாள் இன்றைய தினம் அப்படின்னு எழுதி வச்சிருப்பா. அதே மாதிரி நன்ன ஆளாள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு கண்ணன் சேவிக்க போகிறோம், கண்ணன் நமக்கு அனுகிரகம் பண்ண போகிறான், இப்பேற்பட்ட நாள் கிடைக்குமோ கள்ளம் தவிர்ந்து கலந்து அப்படின்னா.
நீ வந்து கள்ளத்தூக்கம் தூங்காது. தூங்குற மாதிரி நடிச்சுன்னு இருக்காவ, தூங்கலை, தூங்கின மாதிரி கிடக்கிறா. அதனால கள்ளந்தவிர்ந்து எங்களோட கலந்து எம்பெருமானை சேவிக்கணும் அப்படின்னு இந்த பாசுரத்தில் இந்த தோழியை எழுப்புறான். இதில் நம்முடைய திருப்பாணாழ்வாரை எழுப்புறதாக அமைஞ்சிருக்கு இந்த பாசுரம். போது அரி கண்ணி நாய் அப்படின்னா இல்லை, நம்ம தொண்டரடி பொடியாழ்வாரை எழுப்புறதாக அமைஞ்சிருக்கு. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கித்து அப்படின்னா விடியறதுக்கு அடையாளம். ஏன்னா சுப்பிரபாதம் பாடின ஆழ்வார் தொண்டரடி பொடி ஆழ்வார். இவர் என்ன பண்ணினார் அப்படின்னா தேவதேவிட்ட மயங்கி போயிட்டார். அந்த கண்ணழகை போய் மயங்கிட்டார். அதனால் சொல்ற போதரை கண்ணினாய் அப்படின்னா இந்த தேவதேவிங்கிறவளுடைய அழகுல மயங்கி கைங்கரியத்தை விட்டுட்டு எங்கேயோ போனார். கடைசியில் பிராட்டியோட ஒரு சிபாரிசுனால பெருமாளே வந்தார். வந்து தன்னுடைய வட்டியில் கொடுத்து ஒரு பெரிய பிரளயத்தை உண்டாக்கினார். அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டார் ராஜா. அப்புறம் ராஜாவுடைய சொப்பனத்தில் போய் இதெல்லாம் என்னுடைய லீலை, விப்ரநாராயணருக்கு ஒன்றும் தெரியாது, அவரை நீ விடுதலை பண்ணு அப்படின்னு உடனே தனக்காக பெருமாள் ஒரு தாசி வீட்டு வாசலில் வந்து நின்னானேன்னு தன்னை அப்படியே நொந்துக்கிறார். அவர் பாசுரங்களை பார்த்தா சூதனாய் கல்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் மாதரார் கயற்கண் என்னும் என்னும் வளையல் பட்டு அழுந்து வேணே அப்படின்னா, சூதனாய் முதல்ல நான் வந்து பொய் சொ பொய் சொன்னவன் ஆயிட்டேன். ஏன்னா ஆத்மாபகாரம்னு பேர். இந்த தேகம் இந்த ஆத்மா வந்து எம்பெருமானுடையது, அவனுடைய சொத்து. இன்னொருத்தர சொத்தை போய் என்னோடதுன்னு நம்ம சொன்னால் நாம் வந்து பொய்யன் தானே இல்லையா சொல்லிக்கிறார். ஏன்னா நான் என்னுடைய சரீரம், அதனால தானே அவள்கிட்ட போய் மயங்கினேன். இது எம்பெருமானுடைய ஜீவன், அவனுடைய சொத்துன்னா அப்படி போயிருக்க மாட்டார் இல்லையா? அதனால தன்னை சொல்லிக்கிறார். சூதனாய் நான் நான் வந்து பொய்யன் ஆயிட்டேன் அப்படின்னார். அப்புறம் கள்வன் அப்படின்னார். நான் வந்து ஏமாற்றி விட்டேன் பெருமாளை. எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய இந்த சரீரத்தையும் ஆத்மாவையும் யாருக்கோ ஒரு பெண்ணிடத்துல போய் சமர்ப்பணம் பண்ணிட்டேன், அதனால கள்வனாகவும் ஆயிட்டேன். தூர்த்தரோடு இசைந்த காலம், தர்ம வழி நடக்காம அதர்மமாக இருக்கக்கூடியவாளோட சேர்ந்து நான் கெட்டு போயிட்டேன். இப்படியெல்லாம் நான் அழிஞ்சு சின்ன பின்னமாகி எம்பெருமானை விட்டு எங்கேயோ போய் சந்தியில் சாக்கடையில் இருந்தேன். ஆனால் எம்பெருமான் போதரே என்று சொல்லி, அப்பனே நீ போயிடாத, எனக்கு நீ வறுமையான குழந்தை வான்னு வாரி அணைச்சி எடுத்தானா, போதரே என்று சொல்லி என் புந்தியில் புகுந்து ஆதரம் பெருக வைத்த அப்படின்னார். எம்பெருமான் எங்கேயோ போன ஆழ்வார திருப்பி ஏதோ ஒரு சம்பிரமங்கள்லாம் பண்ணி லீலைகளை பண்ணி தன்னிடத்துல திருப்பி தன்னை தான் ஆட்கொண்டு திருப்பியும் அந்த ஆழ்வாருடைய ஸ்தானத்தை கொடுத்து இவருடைய ஞான பக்தி வைராக்கியத்தை மேலும் மெருகூட்டி இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் நாமெல்லாம் சொல்கிற மாதிரி ஒரு ஆழ்வாருங்கிற ஸ்தானத்தை கொடுத்து மோட்சமும் கொடுத்து எம்பெருமான் வச்சிருக்கானே, அந்த வைபவங்கள் எல்லாம் சொல்கிறார். நாம் தாழ்ந்தாலும் பக்தனை பெருமாள் தாழ விடுறதில்லை. கர்மவசாத்து இதில் சுவாமி ஒரு வியாக்கியானம் பண்ணுறார். அப்படி ஆழ்வாரை மயக்கிட முடியுமான்னு கேட்குறார்.
ஆழ்வார் மயங்கிட்டு அவர் சாமானியர் தானே, அதுக்கு சரித்திரம் எழுதணும். எத்தனையோ பேர் வந்தா அவளும் போனா, எத்தனையோ பேர் கவிதை தான் எழுதி வச்சிருக்கா. அதே மாதிரி இதையும் கவிதைன்னு சொல்லிட்டு போயிடலாமே, இதையே அருளி செயலுங்கிறோம், அவரையே ஆழ்வாருங்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் லீலா விடம்பனம்ங்கிறார் சுவாமி. ஏன்னா ஆழ்வாரை மயக்கிறதுக்கு இன்னொருத்தரால முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த தேவதேவியே எம்பெருமான் தான் அப்படின்னு இவருடைய அபிப்பிராயம். ஏன்னா இப்படியெல்லாம் ஒரு லீலைகளை பண்ணி ஆழ்வாருடைய ஹிருதயத்தை இன்னும் திடமாக்கிறதுக்காக எம்பெருமானே பண்ணின லீலை. எம்பெருமான் தான் தேவதேவி. ஏன்னா அவன் தானே எல்லாத்துக்கும் அந்தர்யாமி. அவன் எம்பெருமான் இல்லாமல் யாரும் இயங்க முடியுமோ? இப்போ நமக்குள்ளே அவர் தான் இருக்கார், இந்த கல்லுக்குள்ளே அவர் தான் இருக்கார், இந்த புஸ்தகத்துக்குள்ளே அவர் தான் இருக்கார். இல்லைன்னா இது நிற்குமா? அப்போ அணுவுக்கும் அணுவா எம்பெருமான் தான் இருக்கான். அதனால் அந்த தேவதேவிங்கிறவள் கூட எம்பெருமானுடைய ஒரு ஸ்வரூபமாக தான் இருக்கும். ஏன்னா ஆழ்வார் சாமானியர் இடத்துல போய் மயங்குவாரா, அவருக்கு அப்புறம் ஏது மதிப்புன்னு சுவாமியோட அபிப்பிராயம் அவர் சொல்கிறார். அதனால் அப்பேற்பட்டதான தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சி பத்து பாசுரம் பாடி நம்பெருமாள் எழுப்புறார். இன்றைக்கும் காத்தால எவ்வளோ வேதங்கள் இருந்தாலும் மந்திரங்கள் இருந்தாலும் போய் யசோதையம்மா போய் கண்ணா எதிரடா குட்டி கண்ணா அப்படின்னு தட்டி எழுப்பி வெண்ணெய் கொடுக்குற மாதிரி நம்ம தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடின பாசுரத்தை தான் இன்றைக்கும் அங்கே பாடுறார். காத்தால முதல்ல பெருமாள் கேட்குறது கதிரவன் குணதிசை சிகரம் வீணையில் வாசிப்பாருங்க. சுப்பிரபாதம் சேவிச்சிருக்கலான்னு தெரியல, காத்தால அஞ்சு மணிக்கு அங்கே இருந்தால் சேவிக்கலாம். அரையர் சுவாமி வீணை வச்சுட்டு சேவிப்பார், பாடுவார் வீணா கானத்தோட பாடி. ஏன்னா ராஜா இல்லையா, சக்கரவர்த்தியை பாடி தான் எழுப்பணும். இன்னும் அந்த நாளில் அப்படி தான் சாதாரண ராஜாக்களுக்கே அப்படி இருந்தது. எம்பெருமானுக்கு இப்படி ரெங்கேசன் இல்லையா, ரெங்கேசயம் ராஜவது அர்ஹணீயம் தனியனில் சொல்கிறோம். ராஜா போல இருக்கானா ரங்கன். அதான் எப்போ புறப்பாடானாலும் கையில் பின்னாடி ஒரு செங்கோல் இருக்கும், நீங்கள் சேவிச்சா தெரியும். ஒரு செங்கோல் கையில் வச்சுட்டே இருப்பார். செங்கோல் இல்லாமல் பெருமாள் வெளியில் வரவே மாட்டார். ஆஸ்தானத்துக்கு போனாச்சுன்னா அந்த மூலஸ்தானத்தில் அந்த படுக்கை இருக்குல்லையே ஆதிசேட படுக்கை, அதில் பெரிய பெருமாள் அப்படி படுத்துட்டு இருப்பார். அவர் கை இப்படி வச்சுட்டு இருப்பார், இந்த இடத்துல வச்சுருவான். அந்த செங்கோல் மூலவர்கிட்ட இருக்கும். நம்பெருமாள் உற்சவர் என்னைக்கு எப்போ வெளியில் கிளம்புறாரோ அந்த செங்கோல் எடுத்துட்டு இவர் வெளியில் வருவார். அவனே வெளியில் இப்படி வரான். பெரிய பெருமாளே நம்பெருமாள் சுரூபத்தில் வெளியில், மூலவர் வெளியில் வர முடியாது இல்லையா, அவருடைய அம்சமாக தான் உற்சவர் வெளியில் வர்றார். அதனால் அந்த செங்கோலை இப்படி திரு செங்கோலுடைய திருவரங்க செல்வனார் அப்படிங்கிறார். திருவரங்கங்கிற செல்வத்துக்கு முத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செங்கோலை கையில் வச்சுட்டு அப்படி வராராம். அந்த எம்பெருமானை எப்படி எழுப்புறான்னா கானம் பண்ணி தான் எழுப்பா. வீணை வாசித்து பத்து பாசுரத்தையும் பாடி, அப்புறம் தியாகராஜ கிருத்தியெல்லாம் சில அந்த அது அந்தந்த நாளைக்கு ஒரு ஒரு சில கீர்த்தனைகள்லாம் சம்பிரதாயம் அங்கே பழக்கத்தில் வச்சுருக்கா, அதெல்லாம் பாடி அப்புறம் யானை கஜேந்திரன் வருவார், தீர்த்தம் எடுத்துன்னு வந்து ரங்கான்னு கத்துவார். ஏன்னா முதல்ல ஆணைக்கு அருள் செய்தவாயான்னு திரு திருமங்கையாழ்வார் சொல்றார். அப்பா நீ அன்னைக்கு யானைக்கு அனுகிரகம் பண்ணியே அதனால் வந்து அடைந்தேன் அப்படின்னா, அதை மாதிரி எனக்கும் நீ பண்ணுவியோன்னு நான் வந்திருக்கேன், எனக்கு என்னை நீ ஆட்கொண்டு அருளே அப்படின்னார். அதனால் அந்த கஜேந்திரன் வந்து நிற்பார் முதல்ல, கோமாதா வந்து நிற்பா, அவளுக்கு தான் முதல் தீர்த்தம். ஸ்ரீரங்கத்தில் எத்தனையோ ஆச்சாரியாள்லாம் இருக்காளே, பெருமாள் எந்திருந்த உடனே யாருக்கு முதல் மரியாதை? கஜேந்திரனுக்கு தான் முதல்ல தீர்த்தம், சந்தனம். அந்த வாங்கிக்கிற அழகே அழகே. அந்த பசுமாடு நாக்க வெளியில் நீட்டும், அந்த தீர்த்தத்தை விடுவார், அப்படி ஒரு சொட்டு கீழே விழாது. அப்படி ஒரு கை கைங்கரியம். தீர்த்தம் சாப்பிட தெரியுமா? நமக்கெல்லாம் கீழே விடுறோம், கையை கொடுத்துருக்கார் பெருமாள். நாம அது அஸ்ரத்தை, வேற ஒன்றும் இல்லை, நமக்கு சாப்பிட தெரியாதெல்லாம் கிடையாது, தீர்த்தம் தானே. வாங்கி பாதி கீழே பாதி வாயில பாதி. ஆனால் அந்த பசுமாடு தீர்த்தம் சாப்பிட்றத நாமெல்லாம் பார்த்தா நமக்கு வெக்கம் வரும். அப்படி சல்லுன்னு உறிஞ்சிடணும், ஒரு சொட்டு டிராப் கீழே விழாது. அந்த கஜேந்திரன் தீர்த்தம் வாங்கிறத பார்த்தா அது ஜோரா அப்படியே வாயை திறந்துருவார், அப்படியே உள்ளே விட்டுருவா, ஒரு சொட்டு கீழே விழாது. பெரிய வாளியில் ஜலம் சாப்பிட்டா பாதி உள்ளே போகும், பாதி கீழே விழும். யானை ஜலம் சாப்பிட்ற பார்த்துருக்கீங்களா? ஆனால் அந்த ஒரு டிராப் தீர்த்தம் துளி கூட வெளியில் வராது. அப்படியே ஒரு அப்போ அந்த கைங்கரியம் எம்பெருமான் யாரோ திவ்யசூரிகள் இன்றைக்கும் கைங்கரியம் பண்ணின்னு இருக்கா வாழலாம். அந்த மாதிரி ரூபத்தில் வந்து இன்றைக்கும் நடக்கிறது. அப்பேற்பட்டதான திருப்பள்ளி எழுச்சி சமயத்தில் வைபவமாக பெருமாளை எழுப்புறார். அதை பத்து பாசுரமாக பாடியிருக்கார். திருமாலைங்கிறதான நாற்பத்தஞ்சு பாசுரம். ரொம்ப ஆச்சரியமான கிரந்தம். திருப்பாவை மாதிரியே திருமாலையும் நித்தியம் சொல்ல வேண்டிய கிரந்தம் அது. அப்பேற்பட்டதான தொண்டரடிப்பொடி ஆழ்வார் எழுப்புறதாக இந்த பாசுரம் சுவாபதேசமாக அமைஞ்சிருக்கு. இந்த தோழியை எழுப்பினா இவளை எடுத்துட்டு அடுத்த கிரகத்துக்கு போனால் அவளும் தூங்கின்னு இருக்கா. நாளை அனுசந்திப்போம். ஸ்ரீமத்தே விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாயே நித்தியமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்த. ஆழ்வாரெம்பெருமானார் ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.